திண்டுக்கல்லில் பணம் வட்டிக்கு கொடுத்தவரை ஒரு கும்பல் வெட்டி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பணம் வசூல் செய்ய சென்றவர் பெண்ணை அநாகரிகமாக பேசியதால் ஏற்பட்ட வாக்குவாதம் கொலை வரை சென்றது ஏன்?
Dindigul வன்னியபாறைப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் நாகராஜ். வட்டிக்கு பணம் கொடுக்கும் வினோத் என்பவரிடம் பணம் வசூல் செய்யும் நபராக நாகராஜ் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் ஆறு மாதத்திற்கு முன்பு குழந்தைப்பட்டியைச் சேர்ந்த சாந்தி என்பவர் ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டிக்கு வாங்கியுள்ளார். பணம் வாங்கிய சாந்தி வட்டியை முறையாக கொடுக்காமல் இழுத்தடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் வட்டி வசூலிக்க சென்ற நாகராஜுக்கும் சாந்திக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட சாந்தியை தரக்குறைவாக பேசியிருக்கிறார் நாகராஜ். சாந்தியின் உறவினர் மகேந்திரன் இதனை தட்டி கேட்க நாகராஜும் அவரது கூட்டாளிகளும் சேர்ந்து மகேந்திரனை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த மகேந்திரனும் அவரது நண்பர்களும் சேர்ந்து நாகராஜை கொலை செய்ய திட்டம் போட்டுள்ளனர். நேற்று இரவு வட்டி பணம் வசூல் செய்துவிட்டு பாறைப்பட்டியிலிருந்து வந்து கொண்டிருந்த நாகராஜை ஒரு கும்பல் கொடூரமாக வெட்டி கொலை செய்திருக்கிறது. போலீசார் நடத்திய விசாரணையில் மகேந்திரனும் அவரது கூட்டாளிகளான மாதவன், வினோத், கிரி ஆகியோர் வெட்டி கொலை செய்திருப்பது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து நாகராஜ் கொலை வழக்கில் மகேந்திரன், மாதவன், விக்னேஷ், கிரி ஆகிய நான்கு பேரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.